அத்தியாயம் இருநூற்று இருபத்திரண்டு வண்டியின் மேற்கூரை. லாங் ஹாப்சனின் மேடை, பாகம் ஒன்று. உண்மையில் யூஏ வணிகக் குழு என்ற அவர்களின் அமைப்பில் இருந்து வந்த காவலர்கள் வெறும் ஐநூறு பேர் மட்டுமே. ஆனால் இந்த ஐநூறு பேரும் நான்காம் படியில் தேர்ந்தவர்கள், மந்திர உபகரணங்களால் முழுமையாக ஆயுதம் ஏந்தியவர்கள். சிலர் ஐந்தாம் படியை தொட்டவர்கள் கூட இருந்தனர். இந்த காவலர்களில் பெரும்பாலோர் மனிதர்கள், ஆனால் சிறு எண்ணிக்கையில் பேய்களும் இருந்தனர். உதாரணமாக பத்து பச்சை நிற இரட்டை வாள் பேய்கள் அவர்களுடன் இருந்தன. எங்கும் நிறைந்திருந்த பேய்களின் தாக்குதல்கள் இறுதியாக வந்தன, ஆனால் அந்த ஐநூறு காவலர்கள் அவர்களின் பாதையை வலுக்கட்டாயமாக தடுத்தனர். அவர்கள் வண்டிகளைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் அமைத்தனர். போர்க்கலை அறியாத வண்டி ஓட்டுநர்கள் கூட ஆயுதங்களை ஏந்தி பாதுகாக்க தயாராக இருந்தனர். நூற்றுக்கணக்கான வண்டிகளைச் சுற்றிய பேய்களின் முன்னணி சற்று சிதறியது, ஆனால் அவற்றின் பெரும் எண்ணிக்கையால் ஒருவருக்கொருவர் அருகில் இருந்தன. பேய்கள் முன்னேறியபோது லாங் ஹாப்சென் தன் தோழர்களை யூஏ மற்றும் லெங் ஷியாவோவின் வண்டிக்கு ஐம்பது மீட்டர் தொலைவில் கொண்டு வந்திருந்தான். அந்த நொடியில் அவர்கள் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நான்கு திசைகளில் இருந்து வந்த பேய்கள் உடனடியாக வண்டிகளின் தடுப்பை உடைக்க முடியவில்லை, ஆனால் வான்வழி தாக்குதல்களை தடுப்பது அவ்வளவு எளிதாக இல்லை. லின் ஷின் ஒரு பற்றி எரியும் சிவப்பு மறைப்பை உருவாக்கினான், அது அவனையும் சென் யிங்கரையும் பாதுகாத்தது. இரட்டை தலை பேய் கழுகுகளின் வாய்களில் இருந்து தீப்பந்தங்களும் இருள் மந்திர குண்டுகளும் இடைவிடாமல் பாய்ந்தன. பறவை பேய்கள் பொறுமையிழந்து காத்திருந்தவை கீழே பாயத் தொடங்கின. லாங் ஹாப்சனின் பின்னால் கையேர் திடீரென இருளில் இருந்து தோன்றினாள். அவளது கால் விரல்கள் தரையை தொட்டு அடுத்த நொடி அவள் லாங் ஹாப்சனின் தோள்களில் நின்றாள். அவளது அழகிய கருப்பு கண்களில் மங்கலான குளிர்ந்த கொலைவெறி மின்னியது. நீண்ட நாட்களாக பயன்படுத்தப்படாத அவளது மூங்கில் கைத்தடி அவள் வலது கையில் தோன்றியது. பச்சை மூங்கில் கைத்தடி காற்றில் அசைந்து பச்சை நிற மங்கலாக மாறியது. தீ அல்லது இருள் மந்திர குண்டுகள் எதுவாக இருந்தாலும் கையேரின் கைத்தடியால் உடனடியாக அழிக்கப்பட்டன. இது துல்லியமாக அசாசின்களின் மகாராணியின் திறன், வஞ்சக தாக்குதல். பச்சை கைத்தடியை நம்பி கையேரின் தாக்குதல் இருபத்தொன்றாவது பேய்வேட்டை படையின் அனைத்து உறுப்பினர்களையும் பாதுகாக்கும் வகையில் சரியான வீச்சில் இருந்தது. இரட்டை தலை கழுகுகளின் மந்திர குண்டுகள் எதுவும் அவர்களை தொடவில்லை. மறுபுறம் நான்காவது படைப்பிரிவு பேய்வேட்டை படையும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டது. அவர்கள் ஆறு பேர் விரைவாக வட்ட வடிவில் ஒன்று கூடினர். மூன்று மந்திரவாதிகள் உள்ளேயும் மூன்று அருகாமை போராளிகள் வெளியேயும் நின்றனர். அவர்களது தலைகளுக்கு மேல் ஒரு வெள்ளி ஒளி உருவாகி ஒரு வட்டத்தட்டாக மாறி குண்டுகளை தடுத்து வெடிக்காமல் தடுத்தது. இது இடவியல் மந்திரவாதி யி ஜுனின் வேலை. இரண்டு பேய்வேட்டை படைகளும் இதோடு நிற்கவில்லை. மந்திர தாக்குதல்களை எதிர்க்கும் அதே வேளையில் அவர்கள் யூஏவின் வண்டியை நோக்கி மேலும் நெருங்கினர்.
அந்த கணத்தில் லூக்ஷியும் டியான் யானும் தங்கள் முந்தைய எண்ணங்களை ஒதுக்கி வைத்தனர். ஆயிரக்கணக்கான பேய்களால் சூழப்பட்டு அவர்கள் இப்போது ஆபத்தான நிலையில் இருந்தனர். புத்திசாலிகளாக இருந்ததால் பொதுவான இலக்கை நிறைவேற்ற அவர்கள் தங்கள் முழு முயற்சியையும் செலுத்தினர். எல்லாவற்றுக்கும் மேலாக இப்படியொரு இடத்தில் இறக்க விரும்பவில்லை. இப்போது லாங் ஹாப்சன் ஏன் தனது திட்டங்களை மாற்றினான் என்பது லுக்ஷிக்கு புரிந்தது. யூஏ தன் வண்டியின் மேற்கூரையில் இருந்து தடை செய்யப்பட்ட மந்திரத்தை செயல்படுத்தும்போது அதன் அழிவு சக்தியும் தாக்குதலின் வீச்சும் எளிதில் கற்பனை செய்யக்கூடியவை. பாதுகாப்பாக இருக்க ஒரே வழி அவளுக்கு மிக அருகில் இருப்பது, அவளது தாக்குதலில் இருந்து தப்புவது. தடை செய்யப்பட்ட மந்திரம் முடிவடையும் நொடி சூழலை உடைத்து வெளியேறுவதற்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். இதை உணர்ந்த லுக்ஷி லாங் ஹாப்சனின் இந்த முடிவை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. இவ்வளவு குறுகிய நேரத்தில் இப்படியொரு சரியான முடிவை எடுத்து அவன் ஒரு தலைவனாக தன் கடமையை சிறப்பாக செய்திருந்தான். ஆனால் வண்டியை நெருங்குவது அவ்வளவு எளிதாக இல்லை. முதல் மந்திர குண்டு தாக்குதலுக்குப் பிறகு பறவை பேய்கள் வரும் நேரம் வந்தது. பறவை பேய்கள் வெறித்தனமான பேய்களைப் போல எண்ணிக்கையில் அதிகமாக இல்லாவிட்டாலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவை இருந்தன. அவற்றின் தாக்குதல் திடீரென வந்தது. யூஏ வணிக குழுவை எண்ணிக்கையில் மிஞ்சியது. பல பத்து பறவை பேய்கள் லாங் ஹாப்சனின் குழுவை நோக்கி வந்தன. மற்ற பேய்கள் தயாராக இருந்து அவற்றுடன் ஒத்துழைத்தன. பறவை பேய்கள் அருகாமை போருக்கு வந்தபோது இரட்டை தலை பேய் கழுகுகள் உடனடியாக வண்டிகளை பாதுகாக்கும் காவலர்களை தாக்கின. அவற்றை அழி! லாங் ஹாப்சென் உரத்து கத்தினான். அவனது ஒரு கையில் புனித ஆவி வாள் தங்க நிறத்தில் மின்னியது. ஒரு பறவை பேயின் முன்னேற்றத்தை ஒரு மெல்லிய ஒலியுடன் தடுத்தது. அதே நேரத்தில் நீலமலை ஒளியின் மலர் உடனடியாக எண்ணற்ற ஒளிக்கதிர்களை வெளியிட்டது. இது மின்னல் தாக்குதல். தெய்வீக தடுப்பை பயன்படுத்தி பிரகாசமான பழிவாங்குதலின் சக்தியை பயன்படுத்தி புனித ஆவி வாள் மின்னல் தாக்குதலுக்கு மிகுந்த ஆற்றலை அளித்தது. இது ஒரு உடனடி நகர்வு. மற்ற ஒரே படியில் உள்ள தாக்கும் நைட்களுக்கு இதைச் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும். தாக்கிய பறவை பேய் முழு முயற்சியுடன் வந்தது. ஆனால் லாங் ஹாப்செனின் தெய்வீக தடுப்பால் தடுக்கப்பட்டு உடனடியாக அதன் உடல் மந்தமானது. நீலமலை ஒளியின் மலரால் முழு சக்தியுடன் செலுத்தப்பட்ட மின்னல் தாக்குதலுக்கு எப்படி எதிர்த்து நிற்க முடியும்? அந்த பறவை பேயின் உடலில் பல பத்து காயங்களில் இரத்தம் பீறிட்டு பின்னோக்கி தள்ளப்பட்டது. லாங் ஹாப்சன் ஏறத்தாழ ஐந்தாம் படியின் ஆறாம் தரத்தில் இருந்தான். மேலும் முழு அணியிலும் கையேரின் சம்சாரத்தின் குத்துவாள் ஒரு தெய்வீக ஆயுதத்துடன் ஒப்பிடப்பட்டால் அவனே மிகவும் வலிமையானவன். ஐந்தாம் படியில் அவனது ஆற்றலுடன் நான்காம் படியில் உள்ள எதிரியை எதிர்க்க, மேலும் அவனது வலிமையான ஆயுதங்களும் திறன்களும் சேர்ந்து ஒரு பறவை பேய் அவனுக்கு எதிரியாக இருக்க முடியாது.
மறுபுறம், லீ ஷினும் ஒரு நைட்டாக தனது அபாரமான வலிமையை வெளிப்படுத்தினாள். அவள் தன் இரண்டு எரியும் கனமான வாள்களை தரையில் குத்திய உடனே வானப்போர் அணி வெளியிடப்பட்டு ஒரு பறவை பேயை வானில் தடுத்து நிறுத்தியது. உடனடியாக அவள் மின்னல் தாக்குதலுடன் உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டுதலை இணைத்து அந்த பறவை பேயை உடனே கொன்றாள். ஒரு மந்தமான ஒலியுடன் அதன் உடல் தரையில் விழுந்தது. அருகாமை போர்களில் இந்த இரண்டு பேய்வேட்டை படைகளின் போர்த்திறனும் முழுமையாக வெளிப்பட்டது. நான்காவது பேய்வேட்டை படையின் பக்கத்தில் கவச போராளி டியான் யான், லுக் she, Yi Jun மற்றும் பை ஷியாமோவை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றான். பை ஷியாமோவின் உடல் ஏற்கனவே பெரிய அளவிலான கொடிகளால் சூழப்பட்டு ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு திறனை வழங்கியது. கூர்மையான முட்கள் இடைவிடாமல் பீறிட்டு எதிரிகளை தடுத்தன. அவர்களது அசாசின் ஹான் டாவோசி சுற்றி அலைந்து இரவை பயன்படுத்தி காயமடைந்த பறவை பேய்களை தேடி ஒரே அடியில் உயிர் பறிக்கும் தாக்குதல்களை நடத்தினான். லீ ஷின் அவர்களை சுற்றி பாதுகாக்க அவளது தாக்குதல்கள் ஒரு தாக்கும் நைட்டின் திறன்களை முழுமையாக வெளிப்படுத்தின. ஆனால் அவள் தன் ரோஸ் யூனிகார்னை இன்னும் அழைக்கவில்லை. உண்மையில் வண்டிகளின் அமைப்பு காரணமாக ரோஸ் யூனிகார்னின் போர் வலிமை பெரிதும் தடைபடும். மேலும் அவளது ஆற்றலை சேமித்து வைப்பது சூழலை உடைக்கும் நேரத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லாங் ஹாவ்சென் தன் துணை ஹாவ்யுவை அழைக்காதது போலவே. நான்காவது படைப்பிரிவு பேய் வேட்டை படையில் பை ஷியாமோ மற்றும் யி ஜூன் இரண்டு மந்திரவாதிகள் மிகுந்த கொலை சக்தியை கொண்டிருந்தனர். பை ஷியாமோவின் இடைவிடாத தாவர அழைப்புகள் மிகுந்த கொலை சக்தியை கொண்டிருந்தன, மேலும் எதிரிகளை தடுத்தன. ஒரு குறிப்பிட்ட தாவரம் தொடர்ந்து மஞ்சள் நிற புகையை வெளியேற்றியது. இது தாக்கி வரும் பறவை பேய்களின் வலிமையையும் வேகத்தையும் குறைத்து லாங் ஹாப்செனின் குழுவுக்கு முக்கியமான உதவியை வழங்கியது. யி ஜுனின் இடவியல் மந்திர தாக்குதல்கள் தனித்துவமாக இருந்தன. அவை அவ்வப்போது விசித்திரமான வெள்ளி ஒளிகளை உருவாக்கி பறவை பேய்களின் பறத்தல் பாதையில் தலையிட்டன, அவற்றை மேலே அல்லது கீழே இழுப்பது போல. அவற்றின் உடல்கள் இந்த வெள்ளி ஒளிகளுடன் தொடர்பு கொள்ளும்போது கடுமையான தடைகள் ஏற்பட்டன. மேலும் அவ்வப்போது யி ஜூன் ஒரு பெரிய வெள்ளி ஒளியை வெளியிட்டு பல பறவை பேய்களை புழுதியாக்கி எலும்புகளை கூட விடாமல் அழித்தான். போர்க்களத்தில் வானவழி மற்றும் தரைவழி தாக்குதல்களை இணைத்தவையே மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன. புனித ஒளி ஆவி அணி உடைக்கப்பட்ட பிறகு யூஏ வணிகக் குழுவின் பக்கம் உடனடியாக பலவீனமான நிலைக்கு தள்ளப்பட்டது. வெறித்தனமான பேய்களின் தாக்குதல்களை அவர்கள் இன்னும் தடுத்து நிறுத்த முடிந்தது. ஆனால் இரட்டை தலை பேய் கழுகுகளின் மந்திர பாதுகாப்பில் பறவை பேய்களை எதிர்கொள்வது அவ்வளவு எளிதாக இல்லை.
லாங் ஹாப்சனும் அவனது குழுவும் இந்த தாக்குதல்களை எளிதாக தாங்கினர். ஆனால் வணிகக் குழுவின் மற்றவர்களுக்கு இது அவ்வளவு எளிதாக இல்லை. வண்டிகளுக்குள் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆயுதங்களை ஏந்திய சாதாரண மனிதர்கள். நான்காம் படியில் உள்ள இந்த பேய்களுக்கு எதிராக அவர்கள் ஒருதலைப்பட்சமாக படுகொலை செய்யப்பட்டனர். மைய பகுதியில் இருந்த பத்து மந்திரவாதிகளின் வலிமையான போர் திறன் இல்லாவிட்டால் வண்டி அணியின் உட்புறம் ஒரு நொடியில் உடல்கள் குவிந்த மலை மற்றும் இரத்தக் கடலாக மாறியிருக்கும். முன்னேறு! கத்தியபடி லாங் ஹாப்சென் முன்னணியில் இருந்து பக்கவாட்டில் நேரடியாக முன்னேறினான். கையேர் அவனது தோளில் உறுதியாக நின்று இரட்டை தலை பேய் கழுகுகள் அல்லது பறவை பேய்கள் எதுவாக இருந்தாலும் எந்த வானவழி தாக்குதலும் லாங் ஹாப்சனுக்கு இடையூறு செய்யவில்லை. பறவை பேய்களின் தாக்குதலில் வண்டி அணி நீண்ட நேரம் நீடிக்காது என்பது தெளிவாக தெரிந்தது. மையத்தில் ஒன்று கூடி ஒரு சிறிய பகுதியை பாதுகாப்பதன் மூலம் மட்டுமே அவர்கள் சிறிது நேரம் தாக்குதல்களை தாங்க முடியும். ஹான் யுவின் உடலில் இருந்து தங்க நிற ஒளிவட்டங்கள் விரிந்து வெளியேறின. அவன் இரண்டு பேய்வேட்டை படைகளின் நடுவில் இருந்ததால் இந்த ஒளி மந்திர பலப்படுத்தல்கள் இருபத்தொன்றாவது பொது படை பேய்வேட்டை படையை மட்டுமல்ல, நான்காவது படைப்பிரிவு பேய்வேட்டை படையின் உறுப்பினர்களையும் உள்ளடக்கியது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான்காவது படைப்பிரிவில் காவல் நைட் யாரும் இல்லை. இது இந்த இரண்டு பேய்வேட்டை படைகள் முதல் முறையாக நெருக்கமாக ஒத்துழைத்தது. மேலும் பை ஷியாமோவின் எதிரிகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் ஹான் யுவின் தொடர்ச்சியான ஒளிவட்ட திறன்கள் இரு படைகளையும் இன்னும் நெருக்கமாக இணைத்தன. ஒரு மதகுருவாக லூக்ஷி ஏற்கனவே தனது மீட்டெடுப்பு மந்திரங்களை தயார் செய்திருந்தான். இதனால் எந்த படையில் சிக்கல் ஏற்பட்டாலும் அவனது குணப்படுத்தல் உடனடியாக வழங்கப்படும். ஆனால் போர் இப்போதுதான் தொடங்கியிருந்ததால் அவனது தோழர்கள் இன்னும் உச்ச நிலையில் இருந்தனர். எனவே இந்த நேரத்தில் அவன் மிகவும் நிம்மதியாக இருந்தான். இதனால் அவனுக்கு போரின் நிலைமையை கவனிக்க நேரம் இருந்தது. லுக்ஷியின் பார்வை கிட்டத்தட்ட எப்போதும் முன்னணியில் இருந்த லாங் ஹாப்சனை பின்தொடர்ந்தது. இருபத்தொன்றாவது பொது படை பேய் வேட்டை படையின் செயல்பாட்டை பார்த்து அவன் உள்ளுக்குள் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. உண்மையில் புகழ் தகுதியை பின்தொடர்கிறது. லாங் ஹாப்சனும் அவனது படையும் வெளிப்படுத்திய போர் திறன் நான்காவது படைப்பிரிவு பேய் வேட்டை படையால் நிச்சயமாக ஒப்பிட முடியாதவை. இந்த நேரத்தில் கையேர் இறங்கி லாங் ஹாப்சனின் பின்னால் மறைந்தாள். லாங் ஹாப்சன் முன்னணியில் முன்னேற வாங் யுவான்யுவானும் சிமா ஷியானும் வலது மற்றும் இடது பக்கங்களை மூடினர். மாபெரும் தெய்வீக ஆவி கவசமும் அந்த பிரம்மாண்டமான கைத்தடியும் பக்கவாட்டு பாதுகாப்பை சரியாக மேற்கொண்டன. இது லாங் ஹாப்சனுக்கு தாக்கும் நைட் நிலையில் தன் வலிமையை முழுமையாக வெளிப்படுத்த அனுமதித்தது. லூக்ஷியின் பார்வையில் கூட லாங் ஹாப்சனின் கைகளில் இருந்த இரு வாள்கள் தங்க மழையைப் போல இடைவிடாமல் அசைந்து முன்னால் பாய்ந்து தாக்கின.
முன்னால் கீழே பாய்ந்த பறவை பேய்கள் அனைத்தும் படுகொலைக்கு உள்ளாகின. ஆச்சரியமாக, ஒரு பறவை பேய் கூட லாங் ஹாவ்செனின் முன்னேற்றத்தை தடுக்க முடியவில்லை. அவன் தங்களது இலக்கை நோக்கி நிலையான வேகத்தில் முன்னேறினான். வான பாதுகாப்பு பொறுப்பு லின் ஷினிடம் இருந்தது. மேலும் தீ மறைப்புகளும் தீயின் தடுப்பு வளையங்களும் இடைவிடாமல் வானில் வெடித்தன. எல்லா பறவை பேய்களும் விதிவிலக்கின்றி பின்னோக்கி தள்ளப்பட்டன. மேலும் பின்னால் ஹான் யூ தனது ஒளிவட்ட திறன்களை வெளியிட்டு பராமரித்தான். முழு அணியும் ஒரு கூர்மையான வாளை போல தாக்கி பாதுகாத்தபடி முன்னேறியது. அவர்களது ஒருங்கிணைப்பு முழுமையாக சரியானது என்று சொல்ல முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் எந்த தவறும் நிகழவில்லை. இந்த குழுவில் ஒரு அழகிய சிறிய பன்றியை கைகளில் வைத்திருந்த பெண் சென் யிங்கேர் மட்டுமே இன்னும் செயல்படவில்லை.